மழை பொழியும் கரங்களை தாங்கிய வளர்பிறை பஞ்சமி நாயகியே, வாராக முகம் கொண்டு அவதரித்தவளே, வல்லமையாவும் தந்தருளே. மலைமகள் கலைமகள் அலைமகள் வடிவே, கையிலை மகேசன் பத்தினியே, ஜெய ஜெய சங்கரி ஜெகம் புகழ் ஈஸ்வரி வாராகி தாயே எழுந்தருளே. நவ்கோண சக்கரத்தில் வீற்றிருக்கும் சிவஞான போதகி சௌந்தரி உமையவளே, எந்திரினி மந்திரினி அக்ரிணி போத்ரினி போர்க்கோல தேவதையானவளே. போர்வின்றி கூர்வாள் கொண்டே அசுரர்களை போரினில் வீழ்த்தி சாய்த்தவளே. ஜெய ஜெய சங்கரி ஜெகம் புகழ் ஈஸ்வரி வாராகி தாயே எழுந்தருளே. இரவினில் பூஜை நிறைவாயேற்று குறைவில்லா வாழ்வை தருபவளே. தேனினில் ஊறிய மாதுளை ஏற்று தெவிட்டா இன்பம் பொழிபவளே. பஞ்சமி திதியில் போற்றி வணங்கிட நிறைந்த பலனை தருபவளே. ஜெய ஜெய சங்கரி ஜெகம் புகழ் ஈஸ்வரி வாராகி தாயே எழுந்தருளே. எண்ணில்லா மூல மந்திரம் ஜபித்திட எட்டு திக்கும் பணிந்திட செய்பவளே. வாசனை மலர்களால் அர்ச்சனை ஏற்று கண்ணின் இமையாய் என்னை காப்பவளே. இன்னிசையால் உன்னை பாடியே துதித்திட நினைத்ததை முடித்தே தருபவளே. ஜெய ஜெய சங்கரி ஜெகம் புகழ் ஈஸ்வரி வாராகி தாயே எழுந்தருளே. வாராகி மாலை அனுதினம் கூறிட வேரோடு எதிரியை அழிப்பவளே. நஞ்சுள்ளம் கொண்டு வஞ்சகம் செய்வோரை அஞ்சி அரண்டோட செய்பவளே. பில்லி சூனியம் அணுகாது காவல் புரிந்தே காப்பவளே. ஜெய ஜெய சங்கரி ஜெகம் புகழ் ஈஸ்வரி வாராகி தாயே எழுந்தருளே. வாக்கிலே நின்று வாக்தேவியாய் வந்து வழக்கினில் வெற்றிகள் அருள்பவளே. நோக்கிட திருஷ்டி தோஷங்கள் யாவும் போக்கிடும் வல்லமை பெற்றவளே. காக்கும் தெய்வமாய் பக்கம் இருந்தே தாக்கும் பிணியினை தகர்ப்பவளே. ஜெய ஜெய சங்கரி ஜெகம் புகழ் ஈஸ்வரி வாராகி தாயே எழுந்தருளே. பத்தினி சத்யஸ்வரூபிணி சித்துக்கள் புரியும் சிங்காரிணி அந்தரி சுந்தரி சர்வகலாதரி சிந்தை நிறைந்த சிரோன்மணி தர்மசவர்த்தினி கர்மசமர்த்தினி நந்தினி மாயா வினோதினி ஜெய ஜெய சங்கரி ஜெகம் புகழ் ஈஸ்வரி வராகி தாயே எழுந்தருளே. குவலயம் போற்றும் குங்குமதாரிணி மங்கள வாழ்வும் தருபவளே. சின்மய ரூபிணி சங்கடஹாரிணி கிரிச்சக்கர ரதம் ஏறி வருபவளே. சற்குணதேவி சமய சஞ்சீவினி சுந்தரி சாம்பவி சௌந்தரியே ஜெய ஜெய சங்கரி ஜெகம் புகழ் ஈஸ்வரி வாராக தாயே எழுந்தருளே. நவமணி பொன்மணி நவரத்தின மாலை அணி பூஷணி தவமணியே. நவநிதி நல்மதி அவையினில் வெகுமதி நல்கிடும் காரணி பூரணியே. பயஹாரிணி பைரவ பத்தினி பக்தரக்ஷ பரிபாலினியே ஜெய ஜெய சங்கரி ஜெகம் புகழ் ஈஸ்வரி வாராகி தாயே எழுந்தருளே. ஆதிவராகி லகுவாராகி வார்த்தாளி உன்மத்த வாராகியே. ஆரூட மகிஷாரூட சிம்மாரூட வாராகியே. சேனாநாயகி தண்டநாத சேவித்தும் உந்தன் பொற்பாதமே. ஜெய ஜெய சங்கரி ஜெகம் புகழ் ஈஸ்வரி வாராகி தாயே எழுந்தருள்க.